Hello everyone. நிறைய பேரண்ட்ஸ் வந்து நியூபார்ன் பேபியாக இருந்தாலும் சரி, லெஸ் தென் 2 இயர்ஸாக இருந்தாலுமே ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணின பேரண்ட்ஸ் சில பேர் வந்து குழந்தைங்க ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப அழுறாங்க, இது எதனால் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் கேட்குறாங்க. ஸோ ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து 100% ப்ராப்ளம் கிடையாது. ஃப்ளைட்டோட இன்டீரியரில் வந்து அவங்க கேபின் ப்ரெஷர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் த்ரூ அவுட் the fly எந்த இஷ்யூவும் இருக்காது. ஆனால் எப்போ ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகும்போதும் ஃப்ளைட் வந்து லேண்ட் பண்ணுற டைம் மட்டும் இந்த ப்ரெஷர் வேரியேஷன்னால் நம்ம டிம்பானிக் மெம்பரைனும் கொஞ்சம் ப்ரெஷர் சேஞ்சஸ் ஆகும். ஸோ இதனால குழந்தைங்களுக்கு இயர் பெயின் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டைம் இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், நியூபார்ன் பேபியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஃபீடிங் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கறதுனால இந்த பெயின் வந்து குறையும். ஸோ கொஞ்சம் பெரிய பேபியாக இருந்ததுன்னு சொன்னால் ஏதாவது அவங்க வந்து ஸ்வாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறது ஆர் சூவிங் கம் மாதிரி எதுவும் யூஸ் பண்ணலாம். சூவிங் கம் சேஃப் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது தண்ணி கூட ஸ்வாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் during take off and landing டைமில் இந்த பெயின் வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. அது தவிர நீங்கள் இந்த இயர் மஃப் வைக்கிறது அதெல்லாம் வந்து கிட்ஸுக்கு ப்ராக்டிக்கல் கிடையாது. So flight journey for kids வந்து கம்ப்ளீட்லி சேஃப் தான். நீங்கள் தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். Thank you.